Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு 7வது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷருடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசி மேசராசி தான். எப்படி எதுலுமே தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் கொண்ட ஒரே ராசி மேஷம்தான். அப்படிப்பட்ட மேசராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன் தமிழ் மாதம். எல்லாருமே புரட்டாசி மாசம் எப்படா முடியும், நமக்கு எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எப்படா நல்ல காரியம் வீட்டுல நடக்கும், எப்படா நல்ல செய்தி வீடை தேடி வரும், எல்லாருமே இந்த மாசத்தை ரொம்ப முக்கியமான மாதம். அம்மன் அருள் டிவில இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே ஒரு நல்ல காரியத்தை தடை பண்ணி கீழே போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்பதான் அதை ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு சொல்லி எல்லாரும் ஐப்பசி பிறக்கட்டும் பிறக்கட்டும் சொல்லி யாரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட மாசம் தான் ஐப்பசி மாசம்.
மேசராசிக்கு ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? தயவு செய்து ஐப்பசி மாசத்துல உள்ள கிரகத்துடைய பெயர்ச்சி என்னன்னு பாத்துக்குங்க. உங்களுக்கு ஜாதகத்துல தசா புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துல இப்ப என்ன இந்த மாசத்துல திசை புத்தி நடக்குது, அதாவது உங்களுடைய பிறந்த நேரத்தை வச்சு, நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்க ஜாதக பிரகாரம் இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இந்த கிரகம் நல்லா இல்ல, இந்த வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இந்த மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல நேரம் வரும்னு சொல்லுவாங்க. ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு லக்ன அடிப்படையில உங்களுக்கு திசா புத்தியை வச்சுதான் பலன் சொல்லுவாங்க. அப்ப இந்த ஐப்பசி மாசத்துல எல்லாருமே அனைவருமே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, அனைவரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது ஐப்பசி மாசங்கிறது ஒரு முக்கியமான மாசம். கால புருஷனுக்கு 7வது வீட்டுல துலா ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தான் ஐப்பசி மாசம். சுபகாரியம், திருமணம், படிப்பு, கல்வி, வேலை, வருமானம், தொழில், உத்தியோகம் எல்லாத்துக்குமே இந்த மாசத்தை எல்லாரும் விரும்புவாங்க. அப்படிப்பட்ட ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம், எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம். உங்க ராசில இருந்து 4ஆம் இடத்துல குரு பகவான் சூப்பரா அழகா உச்சத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல கேது பகவான் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யறார். 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சூரிய பகவானுங்கிற கிரகம் உங்க ராசி ஐப்பசி மாசம் ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான் கும்பராசில சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 3 கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல இருக்கு. செவ்வாய் பகவான் கரெக்டா தமிழ் மாசம் ஐப்பசி 10ஆம் தேதிக்கு அப்புறம் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியே புதன் பகவான் எங்க பெயர்ச்சி ஆகிறாருன்னா ஸ்ட்ரைட்டா அவர் பயனுடைய அதாவது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஐப்பசி 14, நம்ம சொல்றது ஐப்பசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் சொந்த வீட்டுல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்க. இதான் இந்த மாசத்துடைய 3 கிரக பெயர்ச்சி. இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான பலன்னா ஆசைப்பட்ட கிரகமும் தலைமை பொறுப்பு கிரகமும் உங்க ராசியை பார்க்குது. எப்படி ஆசைப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஆசைன்னா யாரு? சுக்கிரன். தலைமை பொறுப்புனா யாரு? சூரியன். எல்லாமே சூரியனை பத்தானே இயங்குது, எல்லாமே சூரியனுடைய கோள்களுடைய சுத்தி தானே எல்லா கிரகம் இயங்குது. அப்ப தலைமை கிரகமும் ஆசை கிரகமும் உங்க ராசியை பார்ப்பதால் நீங்க ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு மேச ராசியை பொறுத்தவரை வரும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கரெக்டாக இருந்து தசாபுத்தி கரெக்டா இருந்தா உங்களை இப்ப யாருமே அசைக்க முடியாதுங்க.
மேசம் உச்ச கட்டத்தை தொடும். இதையும் அதையும் தாண்டி ஒரு நல்ல விஷயம் இருக்கு. குரு பகவான் அதிசாரமாக உச்சத்துல உட்காந்துருக்காரு. ஆல்ரெடி நம்ம அம்மன் அருள் டிவில குரு அதிசார பெயர்ச்சி மட்டும் தான் போட்டேன், இன்னும் வக்ர பெயர்ச்சி இருக்குது. இப்ப அதிசார உச்சமான பிறகு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை நம்ம எல்லா வீடியோலும் கொடுத்துருந்தோம். அதுவும் அம்மன் அருள் டிவில குரு அதிசார பயிற்சிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், எனக்கு நிறைய ஜாதகமும் அனைவரும் கொடுத்துருங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப மேச ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, விரயசனி. இது எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன, அந்த விரயசனியை கண்டு பயப்படுறாங்க. சனி பாதிப்பாரோ, இல்ல ரொம்ப தடைகளை கொடுப்பாரோ. ஒரு மனிதனுக்கு பாருங்க, இவர் தொழில் பண்ணுவாரா உத்தியோகம் பண்ணுவாரா அப்படின்னா சனி பகவானை பார்ப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியா அவர் வர்றாரு. பெருங்கொண்ட பணம், மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே இவர் தான். உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், தொழில் இது எல்லாமே அதிபதியாருன்னா சனி பகவான் தான். இவரை கண்டு எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா உங்களுக்கு விரய சனி போயிட்டு இருக்கு. விரய சனி ஒரு மனிதனுக்கு விரய சனி வரும்போது உங்க வயசை பொறுத்ததான் பலன் கொடுக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, விரய சனி இப்ப சின்ன குழந்தையா வரதான் உங்க பெற்றோருக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 20 வயசு 25 வயசு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தொழில் உத்தியோகத்துல வேலையில ஒரு பிரச்சனை பண்ணும். இதே நம்ம 60 வயசு 70 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா, நான் 50 வயசு தாண்டிட்டாவே பாருங்க, ஒரு உடம்பு உபாதையை காட்டும். இதான் சனி பகவானுடைய வேலை. மங்கு பொங்கு மரணம் சனி பகவானுடைய வேலை. இப்ப பாருங்க, உங்களுக்கு பாருங்க, சனி பகவான் 12ஆவது வந்து குருவுடைய நட்சத்திரத்துல இருந்து அந்த குரு சனி பகவானை கரெக்டா 9ஆம் முறை பாக்குறாரு. சனி பகவானால விரய சனியால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்த வீடியோ முழுக்க முழுக்க சொல்றேன், சனி பகவானால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஏன்னா இதுக்கு முன்னாடி லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்தையும் கேட்டீங்கன்னா ஜனவரி மாசத்துல இருந்து நான் சொல்றேன், மேசராசி ஓப்பனா சொல்ல போனா ஜனவரி மாசத்துல இருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இது எல்லாத்துக்கும் நான் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தி இல்லையோ, வேலை இல்லாம வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு பொருளாதார பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு படிப்பு கல்வி தாமதமானுச்சு, எத்தனை பேர் மார்க் கம்மியா எடுத்தீங்க, எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை அமையல, எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு வெளிநாட்டை, வெளியூர்ல எத்தனை பேருக்கு குடியுரிமை பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு படிப்பு கல்வியில நிறைய பேருக்கு தாமதமா இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள எத்தனை பேருக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது. ஏன் நான் சொல்றேன்னா, உங்களுக்கு இது முன்னாடி செவ்வாய் பகவான் வந்து பொதுவா அந்த கேதுவுடைய பிடியிலையும் 6ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் பார்த்ததுனால இந்த 3 மாசம் பாருங்க, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இந்த காலகட்டம் 4 மாசம் பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. யார் ஜாதக தசாபதி சரியில்லை கேட்டா இப்ப சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா, ஏன் இந்த ஐப்பசி மாசத்துல உங்களுக்கு நல்லது நடக்குன்னா, குரு வந்து செவ்வாயை பார்ப்பார். செவ்வாய் பகவான் மேக்சிமம் உங்களுக்கு 10ஆம் தேதியே பயிற்சியார் வரும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃப்ல நிறைய ஒரு மாற்றம் இருக்கு. ஒண்ணும் இல்ல, 10ஆம் தேதியே செவ்வாய் பயிற்சியாகி சொந்த வீட்டுக்கு போறாரு. இது நாள் வரைக்கும் வாடகை வீட்டுல இருந்தா இப்ப சொந்த வீட்டுக்கு போறாருன்னு வச்சுங்களேன். அவர் நேரா குருவை பார்ப்பார். அப்ப நிறைய பேர் எத்தனை பேருக்கு வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்குதா?
நான் கேட்கக்கூடிய கேள்வி, வெளிநாடுக்கு எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? மேசராசி என்பது எத்தனை பேர் ஆசைப்பட்டாலும் சரி, நீங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல பெரிய ஒரு அனுகூலத்தை அடைவீங்க. இப்ப நீங்க எதை வச்சு நீங்க வெளிநாடு வெளியூர் யோகத்துல பெரிய லெவலுக்கு போவீங்க, எதை வச்சு சொல்றீங்க, காரணம் என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பா காரணம் இருக்கு. செவ்வாயும் புதனும் சேர்ந்து அதாவது விருச்சக ராசியிலே இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாவே வெளிநாடு வெளியூர்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. வெளிநாடு வெளியூர்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம், வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும். நீங்க மேசராசில பிறந்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், இது மிகப்பெரிய ஒரு சான்ஸ். இதை விட்டுறக்கூடாது, நீங்க இதை விடவே கூடாது. நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு வீடு, இடத்துல, பூமியில, வண்டி வாகனத்துல சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு, கண்டிப்பா இருக்கணும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்கும். இப்ப சொத்து பிரச்சனை இருக்காது. அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ இல்ல எல்லா வில்லங்கமும் சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய தீர்ப்பு பக்காவா இருக்குது. ஏன் சொத்து பிரச்சனை சரியாக எதை வச்சு சொல்றீங்க? சூரிய பகவான் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கு அதிபதி சூரிய பகவான் தாங்க. அவர் உங்க ராசியை டைரக்டா பாக்குறப்ப அரசாங்கம் மூலமாக எப்படிப்பட்ட நிலுவையான கேஸ் இருக்குதோ, நீங்க சொத்து பிரச்சனை மட்டும் எடுக்காதீங்க, மத்த ஒரு கேஸ் பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இப்போ ஒரு முடிவுக்கு அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள் தயவு செய்து விடாம எக்ஸாம் எழுதுங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. அரசாங்க வேலை அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். அரசு மூலம் அனுகூலம் அடையக்கூடிய ராசி மேச ராசி. அடுத்து திருமணத்துல காதல் திருமணம் எத்தனை பேருக்கு மட்டும் நடக்க மட்டும் பாருங்க. இந்த மாசத்துல நிறைய பேர் மேச ராசி காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு ஐப்பசி மாசத்துல குழந்தை கரு தெரிக்குங்க. கன்ஃபார்மா இதை எழுதி வச்சுங்க. அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல. அப்ப காதல் திருமணம், திருமண வாழ்க்கையில தடைகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. இது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கடன் எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, லோன் சாங்ஷன் ஆயிடுச்சா இல்ல ஆகலையா இல்ல கடன் வந்துருச்சா இப்ப வரலையா, கண்டிப்பா வாங்குவீங்க. பேங்க்ல லோனு மத்த லோன் எல்லாமே இருக்கும். வெளியூர்ல இங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் பாத்துக்கு. உடம்பு உபாத மருத்துவ செலவு இதோட முடியுது. ஐப்பசி மாசம் 10ஆம் தேதி பிறக்குது, உங்களுக்கு மருத்துவ செலவு குறையுது. மருத்துவ செலவு குறைஞ்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய நேரம் வரும். பெருங்கொண்ட பணம் இன்கம் எத்தனை பேர் லாட்ரி யோகம் எடுத்தாலும் சரி எடுத்து பாருங்க. கரெக்டா ஐப்பசி மாசம் 10ஆம் தேதி தமிழ் தேதிக்கு அப்புறம் எடுத்து பாருங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல அனைவருக்கும் சொல்றேன், லாட்ரி யோகம் மிகப்பெரிய யோகம் இருக்கு பாருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினா மருத்துவத்துறை அனையுமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறைங்கிறது நிறைய பேர் இருப்பாங்க மேசராசில, மருத்துவத்துறை சாதிப்பீங்க. அடுத்து பார்த்தோன்னா அந்த கம்ப்யூட்டர் எழுத்துக்கணித சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. மெயினா பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த மேசராசியை பொறுத்தவரை டெய்லர் வேலை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு நல்ல ஒரு விஷயம் காத்திருக்கு.
இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த எதுவுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு தைரியமான குணம் எல்லாமே இருக்கும். இப்போ ஒரு உங்களுக்கு மேக்சிமம் நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஐப்பசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண பேச்சு, வீட்டுல சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், தொழில மிகப்பெரிய வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்பு, வீட்டுல ஒரு சுபகாரியம், சுப செலவு, இது எல்லாமே பாருங்க. நான் சொல்றது ஐப்பசி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். 10ஆம் தேதி இல்ல 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு சேஞ்ச் கண்டிப்பா அஸ்வினில பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், பார்த்தோம்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். அடுத்து பரணில பிறந்த ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலின்னு ரொம்ப சிந்திப்பீங்க. ஒரு குடும்பத்துல பாருங்க, இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் காத்திருக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், தொழில், உத்தியோகம் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது நான் சொல்றது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், ஒரு டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வருதுங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க? அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், மிகப்பெரிய உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குது பாருங்க. நான் சொல்றது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த ஐப்பசி மாசம் மட்டும் கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, காசு பணம் கொடுக்கல் வாங்க மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஏன்னா சூரியபகவான் நீசமாகிறார். அப்ப கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய மாசம் இந்த மாசம். மற்றபடி எல்லாமே வேலை உத்தியோகத்தை நல்லா செஞ்சு கொடுப்பார், வேலை உத்தியோகத்துல வருமானத்தை கொடுப்பார், தொழில ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார், அரசியல் அரசாங்கத்துல சாதிக்க வைப்பார், எல்லாமே ஒரு மாற்றமா வரும். வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொர்க்கமான மாதமாகவே அமைகிறது.